அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா கானல் முஃமினூன லியன்ஃபிரு காஃபா ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன் லியத்தஃபக்கஹு ஃபித்தீன் வலியுன்திரு கௌமஹும் இதா ரஜஉ இலைஹிம் லஅல்லஹும் யஹ்தரூன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அஸீம். மூமின்கள் ஒட்டுமொத்தமாக கிளம்பாமல் இருக்க வேண்டுமே, அவர்களிலே ஒவ்வொரு சாராரிலிருந்து ஒரு கூட்டம் புறப்பட வேண்டாமா? மார்க்கத்தை அறிவதற்காக, விளங்குவதற்காக. கல்வியை கற்ற பின் ஊருக்கு திரும்பியதற்கு பின்னாலே தங்களுடைய கௌமுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய, பல்வேறுபட்ட பாவங்களிலிருந்து அவர்கள் தவிர்ந்து கொள்ளக்கூடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா தௌபா 9ஆம் அத்தியாயத்திலே 122ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறார். சூரா தௌபா அதிக வசனங்களிலே புனித போர் பற்றி பேசப்பட்டது. போர் கடமையான காலகட்டத்தில் யாருக்கு போர் கலந்து கொள்ள சௌரியம் சக்தி இருந்ததோ அவர்களெல்லாம் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருந்தது. அதே சமயத்தில் அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக ஒரு அறிவுரையை தருகிறான். எல்லோரும் ஒரேடியாக போருக்கு சென்று விடக்கூடாது, இராணுவத்திலே சேர்ந்து விடக்கூடாது. மக்களிலே ஒரு கூட்டம் மார்க்க கல்வியை கற்க புறப்பட்டு போக வேண்டும் என்று அல்லாஹ் உணர்த்துகிறான். ஒரு தேசம், ஒரு நாடு இருக்கிறது என்றால் இந்த தேசத்திலே இராணுவ பலம் இருக்க வேண்டும், அதிலே சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. அந்த நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பதற்காக, தனியாண்மையை பாதுகாப்பதற்காக கண்டிப்பாக இராணுவம் வேண்டும். அதை இந்த சூறாவின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேருமே இராணுவத்தில் சேர்ந்து விட இயலாது. மற்ற பல துறைகளிலேயும் ஈடுபட வேண்டும். குறிப்பாக கல்வித்துறை, அதிலும் குறிப்பாக மார்க்க கல்வித்துறையிலே ஈடுபட்டாக வேண்டும். இதை அல்லாஹ் இங்கே நமக்கு உணர்த்துகிறான். இராணுவத்திலே சேருவது என்பது ஒரு ஃபர்து கிஃபாயா. ஒரு குறிப்பிட்ட சாரார் அதிலே சேர்ந்து விட்டாலே போதும், எல்லா மக்கள் மீதும் அந்த கடமை நிறைவேறிவிடும். எல்லா மக்களும் இராணுவத்திலே சேர்ந்து விட முடியாது.
அதே போன்றுதான் மார்க்க கல்வி கற்பதிலே இரண்டு வகையான கடமைகள் இருக்கிறது. ஃபரது அயான் ஐனும் இருக்கிறது, ஃபரது கிஃபாயாவும் இருக்கிறது. ஃபரது ஐன் என்ன? அது மிக முக்கியமான கடமை. அதைத்தான் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் பகிர்ந்தார்கள். ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது கல்வியை தேடுவது கடமை என்று சொன்னார்கள். அந்த கடமை ஃபரது ஐன். அது என்ன? தொழுகை பற்றி தெரிவது, நோன்பு பற்றி தெரிவது, சுத்தம் செய்வது பற்றி தெரிவது, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹராம் எது, ஹலால் எது, மக்ரு அருவருக்கத்தக்கது எது, எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், நிக்காகனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன, நிக்காகுடைய சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்வதோடு தலாக்குடைய சட்டத்திட்டங்கள் என்ன, இவற்றையெல்லாம் அறிவது இருக்கிறது. இது ஃபரது ஐன். ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் அறிந்திருக்க வேண்டும். அப்போதான் அவர்கள் நல்ல முஸ்லிம்களாக வாழ முடியும். ஃபர்த கிஃபாயா என்ன? ஃபர்த கிஃபாயா என்றால் இஸ்லாமிய மக்களிலே ஒரு கூட்டம் அதை அறிந்தாலே போதுமானது, பிறருக்கு அவர்கள் எத்தி வைப்பார்கள். அது என்ன ஃபர்த கிஃபாயா? ஜனாசாவை குளிப்பாட்டுவது, ஜனாசா தொழுகை நடத்துவது, நல்லடக்கம் செய்வது, இது போன்ற விஷயங்களெல்லாம் ஃபர்த கிஃபாயாவிலே செய்கிறது. அதே போலதான் மார்க்க கல்வி கற்பது. மார்க்க கல்வி கற்பதற்காக வேண்டி அத்தனை பேரும் புறப்பட்டு போய்விட முடியாது. அப்படி புறப்பட்டு போகும்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே எத்த பக்கஹு ஃபித்தீன் என்று சொல்கிறார். மார்க்கத்தை மேலோட்டமாக அறியவும் கூடாது, நல்ல முறையிலே கற்று உணர வேண்டும். மார்க்கத்திலே சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை பொருள் உணர்ந்து அதில் விரிவு பொருள் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வதுதான் லியத்தஃபக்குஹு ஃபித்தீன். அல்லாஹ் லியஅலமு என்றோ லியத்த அல்லமு என்றோ சொல்லவில்லை. லியஅலமு லியத்த அல்லமு என்றால் மேலோட்டமாக அறிந்தாலே போதுமானது, அப்படி சொல்லவில்லை. ஃபித்தீன் என்று சொல்கிறார். மார்க்க விஷயங்களிலே நல்ல முறையிலே ஆய்ந்து விளங்க வேண்டும். இமாமார்கள், முஜ்தஹிதீன்கள் இறை வசனங்கள், ஹதீசுகள் இருந்து எப்படி சட்டத்திட்டங்களை ஆய்வு செய்தார்கள், இதுதான் லியத்தஃபக்குஹு ஃபித்தீன். இது எல்லோர் மீதும் கடமை இல்லை. அதன் அடிப்படையில் தான் மதரசாக்கள் உருவாக்கப்படுகின்றன. மதரசாக்களுக்கு ஒரு கூட்டம் வருகிறார்கள். அங்கே வெறுமன மேலோட்டமாக அவர்கள் கல்வி கற்கவில்லை. மார்க்கத்தினுடைய நுணுக்கமான சட்டத்திட்டங்களை எல்லாம் அவர்கள் குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்தை வைத்து தெரிந்து கொள்கிறார்கள். இது ஃபரத கிஃபாயா.
இது மிகவும் போற்றுதலுக்குரிய ஒரு மார்க்க கல்வியாக இருக்கிறது. இதை அரபிலே ஃபிக்ஹ் என்று சொல்கிறார்கள். இந்த லியத்த பக்கவு ஃபித்தீன் என்ற அல்லாஹ் 122ஆம் வசனத்தில் கூறுகிறானே, இந்த லியத்த பக்கவு என்கிற வார்த்தையிலிருந்து பிறந்ததுதான் ஃபிக்ஹ். அதே போன்று யார் மார்க்க அறிஞர்களாக இருக்கிறார்களோ, சட்ட மேதைகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஃபுகஹா என்று கூறுகிறார்கள். இந்த கல்வியை கற்பது இருக்கிறதே அருமை சகோதரர்களே, இது ஃபர்து கிஃபாயாவாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்து தொடர்ந்து சொல்லுகிறான், இந்த மக்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சாரார் மார்க்க கல்வியை கற்று தம்முடைய ஊரிலிருந்து புறப்பட்டு போய் வெளியூர்களுக்கு போய் மார்க்க கல்வியை கற்று திரும்பவும் தங்களுடைய சமுதாயத்திடத்திலே திரும்பி மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டும். இல்லை யுந்திரு கௌமுகம் என்று சொல்லுகிறான். இந்தாருல் கௌம், நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே எதெல்லாம் பாவங்கள், எதெல்லாம் ஹராம்கள் என்பதை எடுத்து சொல்லி, இந்த பாவங்கள் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், இந்த ஹராம்கள் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள், அப்படி நெருங்கினால் அது மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கும், பின் விளைவுகளை உண்டாக்கும், இறைவனுடைய கோபத்தை, இறைவனுடைய அந்த லானத்து முனிவை உண்டாக்கும் என்று அச்சமூட்டி எச்சரிப்பது. இறை தூதர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு பஷீர் என்றும் சொல்வார்கள், நற்செய்தி சொல்லக்கூடியவர். நீங்கள் நல்ல காரியங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சுவனம் பரிசாக கிடைக்கும், நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாகவும் இறை தூதர்கள் திகழ்ந்தார்கள். அதே சமயத்தில் முந்திராகவும் இருந்தார்கள், நதீரும் முந்திராகவும் இருந்தார்கள், அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் இருந்தார்கள். எப்படி அச்சமூட்டி எச்சரிப்பது? நீங்கள் இன்னென்ன பாவங்களை செய்வீர்கள் என்றால் உங்களுக்கு இன்னென்ன பின் விளைவுகள் ஏற்படும், இழப்புகள் ஏற்படும், எனவே அந்த பாவங்கள் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அச்சமூட்டி எச்சரிப்பவராகவும் இருந்தார். இறை தூதருடைய வாரிசுகளுக்கும் அந்த கடமை இருக்கிறது. அல்லாஹ் இந்த வசனத்தில் நமக்கு உணர்த்துகிறான், ஒரு கூட்டம் என்ன செய்ய வேண்டும்? மார்க்க ஞானத்தை நல்ல முறையில விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி சென்று 7 ஆண்டுகள், சராசரி 7 ஆண்டுகள், அதை தாண்டிய ஆண்டுகள் மார்க்க கல்வியை கற்று திரும்பவும் தங்களுடைய சமுதாயத்திடத்திலே வந்து அது பற்றி எடுத்து சொல்ல வேண்டும். நல்ல காரியங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சுவனம், சுவனத்தில் கொண்டு போய் உங்களுடைய அந்த நல்ல அமல்கள் சேர்க்கும். தீய காரியங்களில் ஈடுபட்டீர்கள் என்றால் அது நரகத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கும் என்று எச்சரிக்க வேண்டிய கடமை உலமாக்களுக்கும் இருக்கிறது. காரணம், உலமாக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ரசூல்மார்களுடைய வாரிசுகளாக இருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் நாம் மிஸ்பாஹுல் அரபிக் கல்லூரியுடைய அந்த நுழைவாயிலே நாம் நுழைந்தோம் என்றாலே நுழைவாயினுடைய மேல் பக்கத்திலே எல்லா பகுதிகளிலையும் ஹதீஸுகள் பொறிக்கப்பட்டிருப்பதை பார்க்கலாம். அதில் ஒரு ஹதீஸ் தான், எவர் கல்வியை தேடி செல்லுகிறாரோ எவர் அல்லாஹுடைய பாதையிலே கல்வியை தேடி செல்கிறாரோ அவர் சுவனம் வரை சென்று விடுவார், அதனுடைய பலனை அவர் காண்பார் என்பது மட்டுமல்லாமல் ஒரு தெளிவான ஹதீஸும், உலகத்திலே விண்ணிலையும் மண்ணிலையும் இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் கல்வியை தேடக்கூடியவர்களுக்கு தாலிபுல் இல்முக்காக வேண்டி பிரார்த்திக்கின்றன. கடல் வாழ் மீனினங்கள் உட்பட, கடல் வாழ் மீனினங்கள் உட்பட யார் மார்க்க கல்வியை தேடுகிறார்களோ அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்கின்றன, பாவ மன்னிப்பு கோருகின்றன என்கிற ஹதீஸ் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அருமை சகோதரர்களே, எத்தனையோ கல்வி கற்கிறார்கள். அந்த கல்வியும் எப்படி ஃபர்து கிஃபாயோ அதே போன்றுதான். என்ன கற்கிறார்கள்? இராணுவ கல்வியை கற்கிறார்கள், இயந்திரவியலை கற்கிறார்கள், அறிவியலை கற்கிறார்கள், வழக்கறிஞர்களுடைய அந்த இல்மை கற்கிறார்கள், இன்ஜினியரிங் கற்கிறார்கள். இது எப்படி எல்லாரும் இன்ஜினியர்களாக இருக்கிறார்களா? எல்லோரும் மேஜிஸ்ட்ரேட்டுகளாக இருக்கிறார்களா? எல்லோரும் மெக்கானிக்கலாக இருக்கிறார்களா? எல்லோரும் இயந்திரவியலை, அந்த இராணுவம் சம்பந்தப்பட்ட அந்த இயந்திரவியலை அவர்கள் புரிந்திருக்கிறார்களா? அது எப்படி ஃபர்து கிஃபாயாவோ அதே போன்றுதான் மார்க்க கல்வியை கற்பதற்கு ஒரு சாரார் எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய சமூகத்தின் பக்கம் திரும்ப வந்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தை முடிக்கிற போது சொன்னார், அல்லவும் யஹ்தரும், அவர்களும் பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிறார். உலமாக்கள் இல்மை கற்றால் மட்டும் போதாது, முதலிலே அவர்கள் ஹராமிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும், பாவச் செயலிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி தவிர்ந்து கொண்டு அவர்கள் மக்களுக்கு மார்க்க உபதேசம் செய்தால்தான் அந்த மார்க்க உபதேசம் மக்களுடைய இதயங்களிலே பதிந்து அது அவர்களுக்கு பயனளிக்கும் என்பதை அல்லாஹ் சூசகமான முறையில இந்த வசனத்தின் வாயிலாக உணர்த்துது. முக்கியமான வசனம். கல்வி மாநாடுகளிலே, குறிப்பாக ஷரியத்து மாநாடுகளிலே இந்த வசனத்தை தான் பிரதானமாக உலமாக்கள் பேசுவார்கள். குரானிலே சூரா தௌபாவிலே 122ஆம் வசனம் அன்பு கூர்ந்து தாங்கள் பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், மக்களிலே அத்தனை பேரும் போர்க்களத்திற்கு சென்று விட வேண்டாம். வசனத்தை அல்லாஹ் அப்படித்தான் தொடங்குகிறான். அதே சமயத்தில ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் ஒரு சாரார் லியத்தஃபக்கு ஃபித்தீனி, மார்க்க கல்வியை கற்பதற்காக வேண்டி புறப்பட வேண்டாமா? அப்படி புறப்பட்டு போய் மார்க்க கல்வியை கற்று வந்து தம்முடைய சமுதாயத்திற்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய வேண்டாமா? அப்படி எச்சரிக்கை செய்தால் தானே தாங்களும் சரி அந்த மக்களும் சரி பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்வார்கள் என்று கூறுகிற அந்த வசனம் இருக்கிறதே, மிக அருமையான வசனம். இந்த வசன பிரகாரம் நாம் செயல்பட வேண்டும். மார்க்க கல்வியை ஃபர்த கிஃபாயா எது, ஃபர்த ஐன் எது, இரண்டையும் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நாம் பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். இந்த அறிவுரையை நாம் வாழ்க்கையில கடைபிடிப்போமாக. அல்லாஹ் நல்ல புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.